ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மீண்டும் உங்களை வாழ்த்தி இந்த நாளின் செய்திக்குள்ளாக கடந்து போக விரும்புகிறேன். கர்த்தர் நமக்கு எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் என்று பாருங்கள். நாம் வாழும் இந்த உலகத்தில் அவருடைய கிருபை அவருடைய பிள்ளைகள் பேரில் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்று பாருங்கள். நாம் தினந்தோறும் எத்தனையோ நபர்களை கடந்து போகிறோம். பயணங்களிலே ஜனங்களை பார்க்கிறோம். ஆனால் எல்லாரிடத்திலும் நாம் பேசுவது இல்லை. என்னமோ நமக்குள்ளாக இருக்கிற ஒரு பய உணர்வோ அல்லது வெட்கமோ நம்மை தடை செய்கிறது. ஆனால் நீங்கள் யாரிடத்திலாவது தினந்தோறும் ஒருவேளை பார்க்கக்கூடியவரிடத்தில், பழகாத புதிய நபரிடத்தில் நீங்கள் புன்னகைத்து பாருங்களேன், அவர்கள் திருப்பி உங்களிடத்தில் புன்னகை செய்வார்கள். வணக்கம் நண்பரே, உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று சொல்லி பாருங்களேன், அவரும் உங்களுக்கு வணக்கம் தெரிவிப்பார். உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி என்று சொல்வார். என்னுடைய பெயர் பால் எடிசன், உங்களுடைய பெயர் என்று உங்களுடைய கரத்தை நீட்டுங்கள். அவர் சொல்வார், ஓ, என்னுடைய பெயர் ஜான்சன், நான் இந்த இடத்துல பணிபுரிகிறேன் என்று சொல்வார். இதுதான் உங்களுடைய முதல் சந்திப்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள். சில மணி நேரம் அல்லது சில கண நேரம் பேசுகிறீர்கள், பின்பாக பிரிந்து போகிறீர்கள். மறுபடியும் நீங்கள் எங்கோ ஒரு இடத்திலே அந்த ச நபரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் அவரை கூப்பிடுவதற்கு உண்டாகவே, ஹலோ பாஸ்டர் பால் எடிசன், உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி என்று அவர் சொல்லுவார். உங்களுடைய முகம் மலர்ச்சி அடையும், அவரும் முகமலர்ச்சியோடு காணப்படுவார். உங்களுடைய நட்பும் உங்களுடைய இணைப்பும் பிணைப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறது. இப்படி இரண்டு பேர் ஒன்றாக நெருங்கி வருவதற்கு காரணமாயிருப்பது எது? மொழி, பாஷை, லாங்குவேஜ் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான். இரண்டு நபர்கள் நெருங்கி வருவதற்கு துணையாயிருப்பது பாஷை வரம். இந்த மொழி அல்லது பாஷை இல்லாவிட்டால் என்ன நடந்திருக்கும் என்று நீங்கள் யோசித்து பார்க்க முடிகிறதா? இந்த மொழியோ பாஷையோ இல்லாவிட்டால் நாம் எல்லாரும் அவாந்தரத்தில் இருக்கிறது போல, தனித்தனி தீவுகளாக இருக்கிறது போலவே நாம் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருப்போம்.
மனிதனுக்கு பைத்தியமே பிடித்து விடும் அல்லவா? ஆனால் இறைவன் மனிதனை படைத்த போது அவன் தனிமையாக இருப்பதற்காக படைக்கவில்லை. அவன் எல்லாரோடும் சகவாசம் கொண்டு வாழ்வதற்காகவே அவன் படைக்கப்பட்டான். மனிதனை அவர் ஒரு மிருகத்தை போல அல்ல. வேதம் சொல்கிறது, தம்முடைய சாயலில் உண்டாக்கினார் என்று ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷரை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். நன்றாக கவனியுங்கள், நாம் எல்லாரும் தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகள், சமூகமாக வாழ்வதற்காக படைத்திருக்கிறார். ஆண்களையும் பெண்களையும் அவர்தான் படைத்திருக்கிறார். ஆதாமையும் ஏவாளையும் படைத்தவர். அந்த சந்ததியின் மூலமாக இன்று கோடிக்கணக்கான ஜனங்கள் உலகமெங்கிலும் இருக்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் தனித்தனியாக தீவாக அல்ல, ஒரு சமூகமாக இருக்க வேண்டும், நட்பு பாராட்ட வேண்டும், தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே படைத்தார். இன்றைக்கெல்லாம் நாம் ஜனங்கள் இப்படியாக பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லது நம்முடைய பாட புத்தகத்திலே கூட இப்படி நாம் படிக்கிறோம், ஸ்டோன் ஏஜ், கற்காலம் என்று படித்திருக்கிறோம். அப்படின்னா அந்த காலத்தில் மனிதனுக்கு அறிவு இல்லை, நாகரிகம் அவனுக்கு தெரியவில்லை, அவன் விலங்கை போன்று வாழ்ந்து கொண்டிருந்தான், படிப்படியாக அவன் நாகரிகம் அடைந்தான் என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆனால் நான் வைத்திருக்கிற இந்த வேத புத்தகம் அப்படி சொல்வதில்லை. தேவன் இந்த உலகத்தை படைத்தார். தேவ சாயலில் மனிதனை படைத்தார். ஆணாக பெண்ணாக அவர் படைத்தார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவனை ஆறறிவு உள்ள மனிதனாக படைத்தார் என்று இந்த வேத புத்தகம் சொல்லுகிறது. ஆறறிவு என்று சொன்னால் அந்த ஆறாவது அறிவு பகுத்தறிவு என்று வேதம் சொல்கிறது. நன்மை தீமை இரண்டையும் பகுத்தறியக்கூடிய சக்தி படைத்தவனாக, ஆற்றல் மிக்கவனாக தேவன் அவனை படைத்தார். இன்று கூட குழந்தை பிறந்து விட்டால் சில குடும்பங்களிலே அந்த குழந்தைக்கு என்ன பெயர் சூட்டுவது என்பதிலே அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஒருவேளை தாத்தா பேரை வைக்கிறதா, பாட்டி பேரை வைக்கிறதா, அது பிரச்சனையோ தெரியாது. ஆனால் என்ன பெயர், இன்றைக்கு நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன், அவங்க இன்டர்நெட்டில் போயிட்டு என்ன பெயர் வைக்கிறது என்று பேரெல்லாம் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குழந்தையை பெற்றுவிட்டு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுவதற்கே நாம் இவ்வளவு காலதாமதம் செய்கிறோமே, ஏன் நம்மால் அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல பெயரை வைக்கிறதுக்கு முடியவில்லையா? ஆனால் பாருங்கள், வேத புத்தகம் சொல்லுகிறது, ஆதாமை குறித்து சொல்லுகிறது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்.
அந்தந்த ஜீவ ஜந்துக்களுக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. அப்படியானால் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மிருகங்களுக்கும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பறவைகளுக்கும், கடலில் இருக்கிற எல்லா ஜீவ ஜந்துக்களுக்கும், நட்சத்திரங்களுக்கும், ஏன் மரங்களுக்கும், பூவினங்களுக்கும், செடிகளுக்கும் அவன் பெயர் வைத்தான் என்று சொன்னால் அவனுடைய மென்டல் கேலிபர், அவனுடைய மூளை திறனை உங்களால் யோசித்து பார்க்க முடிகிறதா? பெயர் என்பது சர்வசாதாரணமாக லேசாக வந்துவிடாது. வாயில் வந்ததெல்லாம் பெயராக ஆகிவிடுமா? சில காலத்திற்கு முன்பாக, ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்பாக ஒரு நாள் ஒரு போதகர் என்னிடத்துல இப்படி சொன்னார், எடிசன், நம்ம நாட்டில் உள்ளவங்களுக்கு பிள்ளைகளை பெற்றுடுறாங்க, அவங்களுக்கு பேரை வைக்கவே தெரியலை. என்ன ஏதோ வாயில் வந்தோடனே கருப்பேன், சுப்பேன், வெள்ளையன், கடற்கரை அப்படின்னு பேர் வைக்கிறாங்க என்று சொல்லி சொன்னார். நான் சற்று நேரம் யோசித்தேன். இது இந்த நாட்டின் பிரச்சனை மாத்திரமல்ல, உலகளாவிய பிரச்சனை அப்படியா தான் இருந்திருக்கிறது என்று சொன்னேன். அவர் யோசித்தார். என்ன சொல்கிறாய் என்று கேட்டார். நான் சொன்னேன், இங்கே கருப்பன் என்று சொல்கிறார்கள், அங்கே பிளாக், இங்கே வெள்ளையன் என்று சொல்கிறார்கள், அங்கே white, rose, green, wood, stone, brown, seashore என்று பெயரை நீங்கள் கேட்டதில்லையா என்று நான் சொன்னபோது அவர் சிரித்தார், சிந்தித்தார். ஒரு வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டுமே ஆனால் அது வெற்றொலியாக இருக்க முடியாது. நம்முடைய மனதிலிருந்து ஒரு வார்த்தை வர வேண்டுமே ஆனால் அது சிந்தனையை தூண்டக்கூடியதாகத்தான் இருக்க வேண்டும். நமது எண்ணங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி வார்த்தைகளை அதற்குரிய இடத்திலே ஒன்று சேர்த்து பேசுவதே மொழி, பாஷை எனப்படுகிறது. லிங்குவா என்கிற லத்தீன் வார்த்தையிலிருந்து தான் லாங்குவேஜ் என்கிற ஆங்கில வார்த்தை பிறந்தது. அதற்கு மொழி அல்லது பாஷை என்று அர்த்தம். இதற்கு இணையான ஒரு கிரேக்க வார்த்தை தான் க்ளோஸ் என்பதாகும். அதாவது நாவு, மொழி என்று அதற்கு பொருள். நாம் பேசும் பாசை இருக்கிறதே, அது ஏதோ நம்முடைய வாயிலிருந்து வருகிறதெல்லாம் வார்த்தை என்று அர்த்தம் அல்ல. நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை நம்முடைய மனதோடு மிகவும் நெருக்கமாக பின்னி பிணைந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? நம்முடைய நாவிலிருந்து ஒரு வார்த்தை வருவதற்கு முன்னதாக நம்முடைய மனது, நம்முடைய நாவு, நம்முடைய குரல், நம்முடைய உதடு, நம்முடைய பற்கள், நம்முடைய உதரவிதானம், இவையெல்லாம் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி சுழன்று வருகிறது.
நீங்கள் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிச்சிருக்கீங்களா? நானும் அப்படி நினைத்தேன். நாற்பது வருஷத்துக்கு முன்பாக நான் ஒரு கிட்டாரிஸ்டாக ஆக வேண்டும் என்று எனக்கு ஒரு விருப்பம். என்னுடைய அண்ணன் எனக்கு ஒரு கிட்டார் வாங்கி கொடுத்தாங்க. அந்த கிட்டாரை என்னுடைய வீட்டில் வைத்திருப்பேன். வருகிறவர்கள் எல்லாரும் பார்த்து, பாஸ்டர் நன்றாக இசை இசைப்பார் போல் தெரிகிறது என்று நினைத்து கொள்வார்கள். நானும் பெருமைப்பட்டு கொள்வேன், என்னுடைய வீட்டில் கிட்டார் இருக்குது என்று. என்ன செய்வேன் தெரியுமா? இரவு நேரங்களில் அந்த கிட்டாரை எடுத்து டங் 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 என்று அடிப்பேன். அவ்வளவுதான். அதுலேருந்து ஓசை தான் வரும், இசை வராது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நான் அதை கற்றுக்கொண்டேன். இதற்காக நான் நிறைய சிரத்தை எடுக்க வேண்டியதாக இருந்தது, நிறைய பயிற்சி எடுக்க வேண்டியதாக இருந்தது. வார்த்தை என்பதும் அப்படித்தான். ஆகையால் தான் நம்முடைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்று சொன்னார்கள். ஆம், பாஷை என்பது வாயில் இருந்து வருவதெல்லாம் பாஷையாக ஆகிவிடாது என்பதை நான் உங்களுக்கு மறுபடியுமாக சொல்ல ஆசைப்படுகிறேன். மனித பேச்சு என்பது ஒரு தெய்வீக ஈவு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் தேவன்தான் பேசுவதற்கான ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் தேவன்தான் பேசுவதற்கான வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறார். மோசே இடத்திலே சொல்கிறார், நீ போ, நான் உன்னுடைய நாவிலிருந்து பேசுவேன் என்று சொல்கிறார். தீர்க்கதரிசிகளுக்கு பெயர் என்ன தெரியுமா? நபி. நபி என்றால் வாய். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பேச்சு என்பது ஒரு சாதாரண ஆற்றல் அல்ல. நாவிலிருந்து ஒரு வார்த்தை பிறப்பதற்கு உண்டாக எவ்வளவு காரியங்கள் நடைபெறுகிறது தெரியுமா? உங்களுடைய வீட்டிலே சிறு குழந்தைகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அல்லது உங்களுடைய வீட்டிலே குழந்தைகள் இருந்திருப்பார்கள். ஏன், நாமே குழந்தைகளாக இருந்து வந்தவர்கள் தானே. இந்த உலகத்திலே பிறந்த மாத்திரத்திலே அம்மா, அப்பா, சித்தப்பா, மாமா, பாட்டி, தாத்தா என்று சொல்லிவிட்டோம். இல்லை, இதையெல்லாம் நாம் கற்றுக்கொண்டோம். பிள்ளையிடத்திலே அப்பா அப்பா என்று அப்பாவை காட்டி சொல்கிற போது அந்த பிள்ளையினுடைய மனதிலே அப்பா என்கிற வார்த்தையும் அப்பாவின் முகமும் பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் அந்த அப்பாவை பார்க்கிற போது அந்த மனதிலே பதிந்திருக்கிற அந்த வார்த்தையும் அந்த முகமும் அந்த குழந்தையினுடைய மனதிலே வருகிறது. மாமா, அத்தை என்று சொல்கிற போது அந்த வார்த்தைகள் அந்த குழந்தையினுடைய மனதிலே பதிகிறது. அவருடைய முகம் அவருடைய அந்த குழந்தையினுடைய மனதிலே பதிவு செய்யப்படுகிறது. நான்கைந்து பேர் கூடியிருக்கிற போது மாமா எங்கே என்று சொல்லி கேட்டு பாருங்கள். அந்த குழந்தை அப்படியே திரும்பி கடைசியிலே மாமா பக்கத்தை திரும்பி அப்படி பார்க்கிற போது மாமாவுக்கு சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம், அந்த பிள்ளைக்கும் சந்தோஷம். ஏன் தெரியுமா?
அங்கே அந்த வார்த்தை அது வெறும் வார்த்தை அல்ல, அது எண்ணம். அந்த எண்ணத்திலிருந்து வார்த்தை பிறக்கிறது. மாமா, அப்பா, அம்மா என்கிற வார்த்தைகள் பிறக்கிறது. ஒருவர் சொன்னார், ஒருவர் பேசும்போது நிகழ்வது என்ன என்கிற கேள்வியை கேட்டுவிட்டு அவர் பதில் சொல்கிறார், பேசும் வார்த்தையை ஒரு குழந்தை அல்லது மனிதன் புரிந்து கொள்ளும் போது தீப்பொறி போல உண்டாகும் உணர்வு பெருக்கை ஏற்படுத்துகிறது என்று சொல்கிறார். யாராவது பேசுகிற போது அந்த பேச்சு நம்முடைய காதிலே விழுகிறது, அப்பொழுது நம்முடைய உணர்வையே தூண்டி விடுகிறதாம். சிலருடைய பேச்சுக்கள் கோபத்தை தூண்டி விடுகிறது, சிலருடைய பேச்சு கோபம் உள்ள மனிதனையும் சாந்திப்படுத்துகிறது. அப்படியானால் பேச்சிலே மொழியிலே எத்தனை ஆற்றல் இருக்கிறது என்று பாருங்கள். ஆம், மனித பேச்சு ஒரு ரகசியம் என்கிறார், அது தெய்வீக ஈவு என்கிறார், அது ஒரு பெரிய அற்புதம் என்று சொல்கிறார். அப்படியானால் நாம் இப்படி கேள்விப்பட்டிருக்கிறோம், கிளி பேசுகிறது, கிளி பேசுகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலே கிளி பேசுமா என்கிற கேள்வியை நீங்கள் கேட்டு பார்த்திருக்கிறீர்களா? கிளி பேசுகிறதா? ஒருவேளை அது பேசுதான் செய்கிறது என்று நாம் நினைக்கிறோம். கிளிப்பிள்ளை சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? ஆனால் கிளி பேசுவதில்லை, அது சொன்னதை சொல்லுகிறது. அப்படின்னா அது யோசித்தா சொல்லுகிறது இல்லையே. ஆகையால் ஒரு கிளி பேசுவதற்கும் ஒரு குழந்தை பேசுவதற்கும் எண்ணற்ற வித்தியாசங்கள் இருக்கின்றன. கிளியினுடைய சத்தம் ஒரு சாதாரண வெற்றொலி. ஆனால் ஒரு குழந்தையின் உள்ளத்திலிருந்து அல்லது ஒரு மனிதன் அல்லது மனுஷனுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் உணர்வு பெருக்கோடு உள்ள வார்த்தைகளாகும். அது வெற்று வார்த்தைகள் அல்ல, அது வெற்று ஒலிகளும் அல்ல. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாஷை என்பது ஏதோ வெற்றொலிகள் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். அது வெற்றொலிகள் அல்ல. நினைக்காமல் சிந்திக்காமல் பேசுவது என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். அப்படி பேசினால், சிந்திக்காமல் பேசினால் அது பேச்சாக ஆகவே ஆகாது. ஏதோ சத்தம் வந்தால் போதும் என்று நீங்கள் நினைத்தால் அது பேச்சாகாது. நிச்சயமாக வேத புத்தகம் சொல்கிறது, ஒரு காலத்தில் பூமி எங்கிலும் ஒரே பாஷையை பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று. ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அப்படியானால் ஆதாம் காலத்திலிருந்து ஜலப்பிரளயத்துக்கு பின்பாக ஒரு சில நூற்றாண்டுகள் வரைக்கும் உலகெங்கிலும் இருந்த ஜனங்கள் ஒரே பாஷையை ஒரே விதமான பேச்சை பேசிக் கொண்டிருந்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இந்த உலகத்தை தண்ணீர்னாலே அழித்து பின்பாக மறுபடியும் புதிய சந்ததியை உண்டாக்கினதை நாம் பார்க்கிறோம். ஜனங்கள் ஜலப்பிரளயத்திற்கு பின்பாக மறுபடியும் பெருகின போது அவர்கள் விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களாக, தேவனை நம்பாதவர்களாக ஆயினர். அவர்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை மறந்தவர்களாக, நாம் எல்லாரும் ஒரே இடத்திலே குடியிருக்க வேண்டும் என்றும், நாம் எல்லாரும் சிதறி போகாதபடிக்கு பெரிய கோபுரத்தை கட்ட வேண்டும் என்றும் முனைந்தார்கள். அது தேவனுடைய சித்தத்திற்கும் அவருடைய எதிர்பார்ப்புக்கும் எதிராக அமைந்திருந்தது. ஆகையால் தேவன் அவர்களை அதை செய்ய விடாதபடிக்கு தடை செய்தார். வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆறாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது, அப்படியே கர்த்தர் அவர்களை அவரிடத்திலிருந்து பூமியின் மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவரிடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எனப்பட்டது என்று நீங்கள் வாசிக்கிறீர்கள். கர்த்தர் அவர்களை அவரிடத்திலிருந்து பூமியின் மீது எங்கும் சிதறி போக பண்ணினார். பாஷை தாறுமாறாக்கப்பட்டது. ஒருவர் பேசுவதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடாதபடிக்கு ஆயிற்று. வேலை தடைபட்டது. வேலை தடைபட்டு போனபடியினாலே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர்கள் கோபுரத்தை கட்டுவதை நிறுத்திவிட்டு எல்லா இடங்களும் பிரிந்து போனார்கள். இதுவரைக்கும் உலகெங்கிலும் ஒரே பாஷை இருந்த காலம் ஒன்று இருந்தது. ஆனால் இப்பொழுதோ பாஷை தாறுமாறாக்கப்பட்டது. பல பாஷைகளை பேசக்கூடியவர்கள், பலவிதமான பேச்சு அவரிடத்திலே உண்டாயிற்று. ஆகையால் யார் யாரெல்லாம் எந்தெந்த விதமான ஸ்லாங் பேசினார்களோ அவர்கள் எல்லாரும் பிரிந்து பிரிந்து போனார்கள். பூமி முழுவதும் அவர்கள் பிரிந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்றையிலிருந்து இன்று உலகெங்கிலும் பல விதமான பாஷைகளை நாம் கேள்விப்படுகிறோம். இன்றைக்கு ஏறக்குறைய ஐயாயிரத்திற்கும் அதிகமான பாஷைகள் இந்த உலகத்திலே பேசப்படுகிறது. சில பாஷைகளுக்கு எழுத்துக்கள் இருக்கிறது, சில பாஷைகளுக்கு எழுத்துக்கள் இல்லை. சில பாஷைகள் அந்த நாடுகளையும் கடந்து பல நாடுகளில் பேசப்படுகிறது. சில பாஷைகள் பிராந்திய மொழியாக அந்த பகுதியிலே மட்டும்தான் பேசப்படுகிறது. இன்னும் சில பாஷைகள் ஒரு சில ஜனங்களாலே மாத்திரம், ஆயிரத்துக்கும் குறைவான ஜனங்களாலே மாத்திரமே பேசப்படுகிறது.
எப்படி இருப்பினும் பாஷைகள் அதில் அர்த்தம் இல்லாதது இல்லை என்பதை நாம் அறிய வேண்டும். மொழி நூல் வல்லுநர்கள் இந்த உலகத்திலே ஏழு விதமான பாஷை குடும்பங்கள் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள். இந்த ஏழு விதமான குடும்ப பாஷைகளிலிருந்து தான் உலகத்தில் உள்ள ஐயாயிரம் பாஷைகளும் பிரிந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இருக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னும் மொழி நூல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பாஷைகள் எல்லாம் ரொம்ப நாள் ஆனது அல்ல, இவையெல்லாம் இந்த வேத புத்தகம் உண்மை என்பதை நமக்கு உறுதிப்படுத்தி காண்பிக்கிறது. ஒரே பாஷை இருந்த இடத்திலே இப்பொழுது பல பாஷைகள். ஆனால் இந்த பல பாஷைகள் தேவனுடைய ஊழியத்துக்கு தடையாகவும் இருந்தது. தேவனுடைய செய்தியை எல்லா இடங்களுக்கும் கொண்டு போவது தடையாகவும் இருந்தது. அந்த தடைகள் எப்படி உடைத்தெறியப்பட்டது என்று நாம் அடுத்த செய்தியிலே நாம் கேட்கப் போகிறோம். ஆனால் ஒன்றே ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லி முடிக்க வேண்டும். பாஷை அது இறைவனின் ஈவு. இந்த பாஷை இல்லாவிட்டால் நாம் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ள முடியாது. இந்த பாஷை நமக்கு கிடைத்த ஒரு மேலான அரிய ஈவு. இந்த ஈவை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? நம்முடைய அறிவை பயன்படுத்தி இந்த பாஷையை நன்றாக பயன்படுத்த முடியும், கனிவாக பயன்படுத்த முடியும், அல்லது நம்முடைய நாவை பயன்படுத்தி மற்றவர்களை எரிச்சலடை செய்யவும் முடியும். வேத வசனம் சொல்லுகிறது, நாவும் ஒரு நெருப்புதான் என்று, அது காட்டையே அழித்து விடுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே நாவிலிருந்து தித்திப்பும் கசப்புமான நீர் வர முடியுமா என்று கேட்கிறார். ஒரே நாவிலிருந்து தேவனை துதிப்பதும் அதே நாவை கொண்டு தூசிப்பதும் வர முடியுமா என்று கேட்கிறார். சிந்திக்க வேண்டுகிறேன். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, பாஷை வரம், தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி, அற்புதமான வல்லமை, மேன்மையான ஈவு. இந்த ஈவை கொண்டு நாம் தேவனை துதிக்கலாம் அல்லவா, ஸ்தோத்திரிக்கலாம் அல்லவா? அது எப்படி? வெறும் வெற்று வார்த்தைகளால் அல்ல, நம்முடைய உள்ளபூர்வமாக உணர்ந்து அந்த வார்த்தைகளை நாம் சொல்லி அவரை துதிக்கலாம் அல்லவா? தானியேல் அப்படித்தானே ஜெபித்தான். சங்கீதக்காரனாகிய தாவீது அப்படித்தானே அந்த நாவை கொண்டு தேவனை போற்றினான். யோசேப்பு, மோசே போன்றவர்கள் எல்லாரும் அப்படித்தானே வாழ்ந்தார்கள். உங்களை பற்றி என்ன, என்னை பற்றி என்ன?
இந்த அற்புதமான வரம் பாஷை வரம். அந்த பாஷை வரத்தை நாம் கர்த்தருக்கென்று பயன்படுத்துவோம். நீங்கள் பேசுவது தமிழ் பாஷையா? அது சுத்த தமிழா? அது கொங்கு தமிழா? தேன் தமிழா? அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் எந்த தமிழாக இருந்தாலும் நல்ல தமிழிலே, தூய தமிழிலே ஆண்டோட நாமத்தை துதிக்கலாம் அல்லவா? மற்றவர்கள் விளங்கிக் கொள்ளத்தக்கதாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இறைவனிடத்தில் நடத்தலாம் அல்லவா? அன்பு என்கிற பாஷைக்கு ஈடு உண்டா? இணை உண்டா? பவுல் அப்போஸ்தலன் இப்படி கேட்கிறார், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். உங்களுடைய பாஷையிலே உண்மையான அன்பு இருக்கட்டும். அந்த அன்பு, அந்த எண்ண அலைகள் உங்களில் தேவனை துதித்து மகிமைப்படுத்தட்டும். கர்த்தருக்கு பிரதியாக, ஆண்டவருக்கே பிரதியாக நீங்கள் வாழ்வதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களுடைய உள்ளத்தை நிரப்பட்டும். கர்த்தரோட நாமத்தை மகிமைப்படுத்தி நம்முடைய பாஷை வரத்தை, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாஷை வரத்தினாலே தேவனை உயர்த்துவோமாக. பிரார்த்தனை செய்யலாமா? எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் மறுபடியும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஒப்பற்ற உம்முடைய கிருபைகளை நினைத்து நாங்கள் உம்மை துதித்து ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றியால் பாடுவோம் என்பதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, நாங்கள் கருத்தோடு பாடுவதற்கு, ஆவியோடு பாடுவதற்கு உதவி செய்தரலும். கருத்தற்ற பேச்சு அல்ல, வெற்று ஒலிகள் அல்ல, உண்மையான வார்த்தைகள் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை துதித்து வெளியே வருவதாக. செய்தியை கேட்ட உமது பிள்ளைகள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதித்தரலும். உமக்கே கனம், உமக்கே துதி, இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிந்து கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.